திருப்பாவை 6. இந்த பாடலை கேரளாவில் அம்பலப்புழையில் இருந்து 25 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருவமுண்டூர் என்ற தலம் குறித்து ஆண்டாள் இந்த பாடலை பாடியதாக சொல்லப்படுகிறது. புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டில்லையோ? பிள்ளாய் எழுந்திராய் பேய் முளை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் களக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் பொருள்: புள்ளும் சிலம்பினகான், அன்பு தோழியே, சிறுமியே, நீ உடனே எழுந்திரு. பறவைகள் அதிகாலையில் எழுந்து கீச்சிடும் இனிய குரல் உனக்கு கேட்கவில்லையா? பறவைகள் சத்தமிடுகின்றனர். கருடனை வாகனமாக கொண்ட எம்பெருமானின் கோயிலில் வெள்ளை நிற சங்குகள் எழுப்பும் முழக்கம் காதில் விழவில்லையா? அதாவது கருடனுக்கு தலைவனான நம் பெருமானின் திருச்சன்னதியிலிருந்து வெண் சங்குகள் அழைக்கும் பேரொலி உன் செவிக்கு எட்டவில்லையா? பூதகி என்ற அரக்கியை கம்சன் அனுப்பி வைத்தான். அவளை இம்சித்து கண்ணன் கொன்றிருக்கலாம். ஆனால் அப்படி செய்யவில்லை. அவனுக்கு பால் தந்து தாய் ஸ்தானத்தை அடைந்து விட்டாளே, அந்த தாய்மையை பாராட்டும் விதத்தில் அவளது மடியில் அமர்ந்து பாலை குடிப்பது போல் அமைதியாக உயிரை குடித்து அவளுக்கு மோட்சமளித்தார் எம்பெருமான். பேய் வடிவம் எடுத்து தன்னை கொல்ல வந்த பூதகி என்ற அரக்கியிடம் பால் குடிப்பது போல் நடித்து அவளது உயிரை பறித்தவனும், சக்கர வடிவில் வந்த சகடன், சகடன் என்றொரு அரக்கன், அந்த அரக்கனின் உயிரை குடித்தவனுமான கண்ணபிரானை கள்ளத்தனமாய் வந்த சடகாசுரனை அழிக்க திருவடி உயர்த்தியவன். திருப்பாற்கடலில் பாம்பணையில் பள்ளி கொண்ட பெருமான் உலகுக்கெல்லாம் வித்தாக அமைந்தவன். முனிவர்களும் யோகிகளும் அவனை மனதில் நினைத்து மெல்ல ஹரி ஹரி என்று ஓதுகின்ற பேரொளி நம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தது. சிறு பிள்ளையாய் இருக்கின்றாயே, ஹரி என்று அழைக்கும் குரலுமா உன்னை எட்டவில்லை? உடனே எழுந்து இவற்றையெல்லாம் கேட்டு உள்ளம் குளிர்வாயாக. திருப்பாவை 6வது பாடல்.